ஃப்ரெண்ட்ஸ், இந்த chicken பிரியாணி பாருங்க, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சிக்கன் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்க. நம்ம மசாலா நாமளே அரைச்சி போடுறதுனால இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்கு சூப்பரான சிம்பிளான chicken பிரியாணி தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் நம்ம chicken பிரியாணி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பிரியாணி தான் பண்ண போகிறோம். 1 கிலோ சிக்கனை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கிராம்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 5 துண்டு பட்டை எடுத்து வச்சிருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 5-6 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு லவங்கம் பூ அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கணும். நமக்கு பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு, மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி மசாலா அரைச்சோம் பார்த்தீங்களா, மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு இஞ்சியை துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நான் பூண்டு தோல் நீக்கிட்டு வச்சிருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சது இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு உங்களுக்கு இஞ்சி பூண்டு அரைக்க முடியலன்னா 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சு வந்துடும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. சிக்கன் பீஸில் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. பேஸ்ட் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் உப்பு சேர்த்துட்டு சிக்கனை நல்லா இது மாதிரி கை வச்சு எல்லா சிக்கன்லையும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம இது மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பு தயிர் சேர்க்கும் போது சிக்கன் நல்லா சாஃப்டாகும், சிக்கன் சட்டுன்னு வெந்து வரும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ சிக்கனை மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு அடுப்பில் பிரியாணி குண்டா வச்சுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை கிராம்பு லவங்கம் அன்னாச்சி பூ எடுத்து வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. பட்டை லவங்கம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு 4 மீடியம் சைஸ் வெங்காயம் கரெக்டாக இருக்கும், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சட்டுன்னு வதங்கி வந்துடும். உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை 2 செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துல வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பார்த்து வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கன்ல ஏற்கனவே 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 6 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கா, சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்க காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அது கூடவே 4 பழுத்த தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளி பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கி வரும்போது இஞ்சி பூண்டு பச்சை வாடை போய் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை மிளகா தக்காளியும் சேர்த்து அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா. ஸ்டேஜ்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சிக்கன்ல சேர்த்துருக்கோம். 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே அரைச்சி மாற்றி வச்சோம்ல பிரியாணி மசாலா, இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
கிண்டி கொடுத்துட்டு நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை மணம் போகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. பாருங்க, நம்ம மசாலாவோட பச்சை வாசையெல்லாம் போயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு நல்லா புதினாவை கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. புதினா சேர்க்கும் போது பிரியாணியோட வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை கட் பண்ணி வச்சிருக்க பொடியாக போல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட சேர்த்து ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 2 நிமிஷம் நம்ம சேர்த்த மல்லித்தழையும் புதினா தழையும் வதங்கி வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே சிக்கனை நல்லா ஊற வச்சிருந்தோம் பார்த்தீங்களா? தயிரும் உப்பும் சேர்த்து இப்போ சிக்கனை உள்ள சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்து கொடுத்துட்டு மசாலாவோட ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு சிக்கனை வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துலயே நம்ம சிக்கனுக்கு தண்ணி எதுவும் சேர்க்கல. ஆனால் மசாலாவோட சிக்கன்ல இருந்து எந்த அளவுக்கு தண்ணி இறங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா? ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. பாருங்க, சிக்கனை நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரிசி சேர்க்க போறோம். இந்த ஸ்டேஜ்ல சேர்த்தோம்னா சிக்கனும் சாதமும் ஒன்றா வெந்து வந்துடும், சிக்கன் உடையாம இருக்கும். நான் ஜீரக சம்பா அரிசி 250 கிராம் கப்பில் 4 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். சுடு தண்ணியில ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நல்லா 2 டைம் கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஜீரக சம்பா அரிசியை உள்ள சேர்த்துக்கோங்க. ஜீரக சம்பா அரிசியில பிரியாணி பண்ணும்போது டேஸ்ட் நல்லா சூப்பரா இருக்கும். அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்க குக்கர்ல பண்ற மாதிரி இருந்தா 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அடுப்புல பண்றதுனால 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இது மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சிக்கனில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம், மசாலாவில் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம். இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது ஒரு பிஞ்சு எக்ஸ்ட்ரா இருக்கணும், அப்போ தான் சாதத்தோட வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த டைமில் கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு சைடில் இருக்கிற மசாலா அரிசி ஏதாவது இருந்தால் இந்த மாதிரி உள்ளே இறக்கி சேர்த்துக்கோங்க. இறக்கி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி சாதம் முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, சாதம் எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினாலைய சேர்த்து கொடுத்துக்கோங்க. புதினாலையை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை கட் பண்ணி வச்சிருக்கேன், போல சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு லாஸ்ட்டாக 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு தம்முல இருந்தால் சாதம் நல்லா உதிரி உதிரியாக வந்து வந்துடும். இந்த மாதிரி வெயிட்டான ஒரு பாத்திரத்தை மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அடுப்பில் விறகு எதுவும் எரிய விடாமல் மாற்றி வச்சுக்கோங்க. நான் அடுப்பில் பண்ணுறதுனால விறகு மாற்றி வச்சுக்கிறேன். கேஸில் பண்ணுற மாதிரி இருந்தால் அடுப்பை லோஃபில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம பிரியாணி திறக்கும் போதே கம கமன்னு வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க. இப்போ கிண்டி கொடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட chicken பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சிக்கன் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இது கூட நமக்கு தயிரும் வெங்காய பச்சடி வச்சாங்கன்னா இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் சிக்கன் வாங்கினா இந்த மாதிரி பிரியாணி பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பிரியாணி மசாலா நம்மளே அரைச்சி பண்ணதுனால இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.